ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். தற்போது நம்ம சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், இல்லை அனைத்து தளங்களிலும் vaazhai திரைப்படத்தை பற்றி விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கு. அதாவது vaazhai திரைப்படம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக நம்ம மாரிசெல்வராஜ் அவர்களாக இருக்கட்டும், பா ரஞ்சித் அவர்களாக இருக்கட்டும், என்ன சின்ன வயதில் ஒடுக்கிட்டாங்க, என்ன சின்ன வயசுல இது போல அமைக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் படம் எடுப்பாங்க. இந்த vaazhai திரைப்படமும் அதற்கு வந்து ஒரு விதிவிலக்கு இல்லை. அந்த படத்துல அது மாதிரி ஒரு காட்சிகள்லாம் நிறைய இடம் பட்டிருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, அதாவது மாரிசெல்வராஜ் ஏஜில் ஒரு முப்பத்தி ஆறு நாற்பது வயசுல உள்ள அனைவருமே இளம் வயதில் அவங்க வந்து டைரெக்டாக வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு படிச்சுட்டு படுத்து தூங்கிட்டு அது மாதிரி வாழ்க்கையை நடத்தினவங்க கிடையாது. அனைவருமே அவங்களுடைய நிலத்துல வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லை மற்றவங்க நிலத்துல அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லை வேற எங்கேயாச்சும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு உதவியாக அவங்களுடைய குழந்தைகள் வந்து வேலை செஞ்சு கொடுப்பாங்க, இல்லை வீட்டு வேலை பார்ப்பாங்க. அனைத்து குழந்தைகளுமே, அதாவது முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பது வயசு ஐம்பது வயசுல உள்ள எல்லாருமே அவங்க குடும்ப சூழ்நிலை, அப்போ பொருளாதார நிலையை பார்த்து எல்லா குடும்பத்தில் உள்ளவங்களும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கல்லை பிடுங்குறான்னா அந்த கல்லையை வந்து பிடுங்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த கல்லையை உடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ வீட்டில் வந்து ஒரு கல்லை உடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது மாதிரி அனைத்து குடும்பங்களில் உள்ள குழந்தைகளுமே இந்த நாற்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பது ஐம்பது வயசுல உள்ள குழந்தைகள் எல்லாருமே வேலைகள் செய்திருப்பார்கள். மூட்டை தூக்கியிருப்பாங்க, வேர்க்கடலை எடுத்திருப்பாங்க, பிடுங்கியிருப்பாங்க, வயலில் வேலை செஞ்சிருப்பாங்க. அனைத்து வேலைகளையுமே அவங்க கற்று கற்று அவங்க செஞ்சிருப்பாங்க. ஏன்னா அந்த குடும்ப சூழ்நிலை எல்லா குடும்பத்திலுமே இது நடக்கிறது தான். ஆனால் ஏதோ மாரிசெல்வராஜன் மட்டும்தான் அவங்க ஃபேமிலி அவங்க ஏரியாவில் மட்டும்தான் எல்லாரும் கஷ்டப்படுற மாதிரி அவர் வந்து அவருடைய ஒரு மனக்குமுறல்களை அவர் வந்து படமாக எடுத்திருக்காரு. இது வந்து ஏற்புடையதா அப்படிங்கிறத விட இதை கடுமையாக வந்து கிருஷ்ணசாமி அவர்களே வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நம்ம கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். vaazhai படத்தின் வாயிலாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை வந்து கூலிகளாக கோழைகளாக்க வேண்டாம் என புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து மாரிசெல்வராஜ் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு. முக்கியமா தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மக்கள் வந்து கோழைகள் ஆக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கருத்து, ஒரு பாயிண்டை வந்து மாரிசெல்வராஜ் அவர்களுக்கு எடுத்துரைத்திருக்காரு. மாரிசெல்வராஜ் என்னதான் நீங்க வந்து சொன்னாலும் அவர் திருந்துற மாதிரி தெரியல. தொடர்ந்து நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் வந்து படம் எடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பா மாரிசெல்வராஜ் அவர்கள் அவருடைய திரைப்பயணத்துல கண்டி ஒரு சில கருத்துக்களை அவர் வந்து மாத்தி தான் ஆகணும். இப்போ இந்த vaazhai படத்துல உள்ள சமூக பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் வந்து அனைத்து சமுதாய மக்களுமே ஒரு காலத்துல பட்டிருக்காங்க. அந்த பொருளாதார நிலை வந்து அனைத்து சமுதாய மக்களுமே அவங்க குடும்பத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுமே வேலை செஞ்சிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, மளிகை கடையில இருந்திருக்காங்க, வயல்ல வேலை செஞ்சிருக்காங்க, எல்லா கஷ்டங்களுமே பட்டு தான் வந்திருக்காங்க. மாரிசெல்வராஜ் மட்டும் கஷ்டப்படல, ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா இதே vaazhai படத்துல இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. அதுலயும் நைஸா நம்ம மாரிசெல்வராஜ் அவர்கள் எப்படி கிரேட் எஸ்கேப் ஆகிறாரு அப்படின்னு பாத்துங்க. vaazhai தன்னுடைய கதை என்று எழுத்தாளர் சோ தர்மன் கூறியிருந்த நிலையில் மாரிசெல்வராஜ் அவர்கள் ட்விட்டர்ல ஒரு நேக்க ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு அப்படிங்கிறத பாருங்க. வாழைக்காய் சுமை தூக்கும் தொழிலாளர்களை பற்றி எழுத்தாளர் சோ தர்மன் அவர்கள் எழுதிய வாழையடி என்கிற சிறுகதையை இப்போதுதான் வாசித்தேன். நல்ல கதை, அனைவரும் வாசிக்க வேண்டும். எழுத்தாளர் சோ தர்மன் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு நம்ம மாரிசெல்வராஜ் அவர்கள் நேக்கா வந்து ஒரு நன்றியை தெரிவித்து அவருடைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. யோ, என்னோட கதையை திருடிட்டையா, என்னோட கதையை நீ வந்து vaazhai திரைப்படத்தில் எடுத்திருக்க அப்படின்னு அந்த எழுத்தாளர் குற்றம் சாட்டியிருக்காரு. இவர் அப்படியே நேக்கா நான் இப்போதான் அந்த கதையை படித்தேன், ஓகே நல்ல கதை தான் அப்படின்ட்டு இவர் ஒட்ட பாராட்டு சர்டிஃபிகேட் அவர் கேட்டாரு. அவர் கதையை திருடிட்டேங்கிறாரு. ஒன்று வந்து இது என் வாழ்க்கையில் நடந்தது, இல்லை வேற ஏதாச்சும் நீ விளக்கத்தை கொடுத்துருக்கணும் அப்படின்னு கொடுக்கல. கதை நல்லா இருந்ததுப்பா, சூப்பராக இருக்கு அப்படின்னா, அப்போ நீ அந்த கதையிலேருந்து சுட்டு தான் நீ வந்து இந்த படத்தை எடுத்திருக்கியா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் ஏற்படுது. மாரிசெல்வராஜ் அவர்களுடைய அந்த கோல்மால் வேலைகள் எல்லாம் தற்போது வெளி வர வந்து கொண்டிருக்கின்றன. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.